துடிக்கும் இசையில் கவிதை ஒன்றை எழுதினாய். அதை விழியில் கோர்த்து உயிரின் உள்ளே பார்வையாலே சொல்கிறாய்.
உன்னோடு நானும் வாழ.
Hi guys, welcome to Spicy Home. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாங்களா? மத்தியானத்துக்கு சாப்பாடு இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஐட்டம் இது வந்து முட்டை குழம்பு.
முட்டை குழம்பு.
நீங்கள் வந்துட்டீங்களா?
இது வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு புளிக்குழம்பு, வெண்டங்காய் புளிக்குழம்பு. எதுக்குடா எத்தனை குழம்பு? சாப்பாடு அவ்வளோதான் இருக்குது. சாப்பாடு அவ்வளோதான் இருக்குது. எத்தனை எத்தனை குழம்பு?
இத்தனை குழம்பு. நானும் நிதிக்குட்டி இன்னைக்கு ஊருக்கு போகிறோம்.
ஓ, ஊருக்கு போகிறதுக்கு இது உங்க இது எங்கள் அம்மா வீட்டுக்கு, இது எங்கள் அம்மா வீட்டுக்கா?
நாங்கள் ஊருக்கு போனால்
அங்கிருந்து கொண்டு போறீங்களா செஞ்சு?
எங்கள் சின்ன குழந்தைக்குங்க நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா குழம்பெல்லாம் வச்சு வச்சுட்டு போகணும்.
அது எந்த குழந்தை?
நீங்கள் தான். இந்த குழந்தைக்கு தாங்க. நல்லா பார்த்துக்குங்க இந்த குழந்தைய.
ஏண்டி, எப்போ ஊருக்கு போவேன், எப்போ ஹோட்டலில் போய் சாப்பிடலான்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன்.
நீங்கள் எங்களை விட்டுட்டு போய் ஐட்டம் ஐட்டமாக திங்களாம் நினச்சிட்டு இருக்கீங்க.
பார்த்துக்குங்க. நான் போய் ஐட்டம் ஐட்டம் சாப்பிடுவேன்னு சொல்லி போட்டு இங்கே ஒரு வார வாரி வயிறு எரிஞ்சு கிடக்குது.
நாங்கள் வந்து
3 ஐட்டு குழம்பு வச்சுருக்கு, நீ இது ஃப்ரிட்ஜில் ஏற்றிட்டு போயிடுறது. அவங்க வர வரைக்கும் இதுவே சாப்பிட்டுட்டு இருக்கணும்.
நாங்கள் வர்றதுக்கு ஆமாம், 3 நாளைக்கு 3 குழம்பு வச்சு வச்சாச்சுங்க. அதையவே சூடு பண்ணி சூடு பண்ணி 4 நாளைக்கு வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஓகே, சாப்பிட்டுக்கிறீங்களா?
கேட்டுக்கிட்டீங்களா?
ஓகேவா?
இதுதான் இப்போ என்னுடைய நிலைமை இப்படி போயிட்டு இருக்குது.
ஆமாம்.
பரவாயில்ல.
நம்ம ஊரில் இந்த தை மாசி மாதம் வந்துச்சுங்க. வந்ததுலேருந்து ஒரே விசேஷம், அளப்பு மேலே அளப்பு வந்திருக்கு. வியாழக்கிழமை வந்து இவங்க மாமா பொண்ணுக்கு திரட்டி. இப்போ நானும் நிதிக்குட்டி மட்டும்தான் ஊருக்கு போகிறோம், இவங்க வரல. அது போயிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாணம், அதையும் பார்த்துட்டு இங்கே வர்றதுக்கு எப்படி இருந்தாலும் 3 நாள் ஆயிரும். சரி, கடையில் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி செஞ்சு வச்சா இவங்க தாங்க செய்ய சொன்னாங்க. இன்னைக்கு பிளானை மாற்றிட்டாங்க.
இல்லைங்க, நான் எதுவுமே சொல்லிங்க. இவங்களா பிளான் பண்ணி எல்லாம் செஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன்.
பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. எங்க இன்னைக்கு காலையில சிக்கன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. நான் சரி செஞ்சு வச்சுட்டு இன்னைக்கு சாப்பிட்டு உங்களுக்கு செஞ்சு வச்சிட்றேன் அப்படின்னு சொன்னேன். காலையில் இல்லை இல்லை வேண்டாம், நீ ஒன்றும் வைக்க வேண்டாம் அப்படின்னாங்க. சரி.
நான் அதனால தான் வேண்டான்ட்டு போனேங்க. இது சாப்பாடு வைக்கணும், குக்கர் கழுவோணும், இது சூடு பண்ணுனதை கழுவோணும், அப்புறம் வட்டலை கழுவோணும், இதெல்லாம் தேவைங்களா? நான் அதனால தான் இது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
நீங்கள் டெய்லியும் போய் பிரியாணி சிக்கனு
டெய்லி ஏதோ ஒன்று ஹோட்டலில் போய் நல்லா ஜாலியாக சாப்பிடலாம், கொஞ்சம் ருசியாக சாப்பிடலாம். எப்பவுமே இதுவே சாப்பிட்டு சாப்பிட்டு தான் இருக்குது அப்படின்ட்டு
அந்த ருசி சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா நம்ம ருசி பிடிக்காது. அதனால வந்து அந்த ஏரியா பக்கமே நம்ம விடக்கூடாது.
கேட்டுக்கங்க.
நாம போகையில மட்டும்தான் கூட்டிகிட்டு போகணும். அல்லாம இவங்களை தனியா விட்டோம் அப்படின்னா அந்த ருசி உங்களுக்கு பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ருசி அண்டா சாப்பாடு சாப்பிட்றவங்க குண்டா சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க.
பார்த்தீங்களா? என்ன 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 ஒரு எண்ணம் பாருங்க, நல்ல ஒரு எண்ணம்.
பரவாயில்ல.
அதனால நாங்கள் வந்து இன்னைக்கு நாங்கள் ஊருக்கு போகிறோம். போயிட்டு இனி 4 நாளைக்கு நாங்கள் வந்து ஊரில் தான், மச்சான் மட்டும்தான் இங்கே. அதனால் சரி பாவமே அப்படின்னு சொல்லி குழம்பெல்லாம் வச்சு வச்சா பாருங்க என்னென்னலாம் கட்டுக்கதையெல்லாம்.
பாருங்க, ஐ என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு சொல்ற இல்லாத அளவுக்கு செஞ்சு வச்சுட்டு போயிட்டா.
சரி சரி, அப்போ இந்த குழம்பெல்லாம் எடுத்து பக்கத்து வீட்டுக்கு கொடுத்துட்டு போயிடுறேன்.
நீ போயும் பிரயோஜனம் இல்லை. பக்கத்து வீட்டுக்காரர் நாய்க்கு கூட ஊத்துனா அது நிற்காது. கேரளாக்காரர் நம்ம குழம்ப,
ஆளப்பாரு. ஏன் இந்த குழம்பெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்?
கேரளா குழம்பு அப்படி குழம்பு. இந்த குழம்புலாம் உங்களுக்கு பிடிக்காது. சரி ஓகேங்க.
சரி ஓகே மச்சான், இனி அடுத்து ஒரு பெரிய வேலை இருக்குது.
என்ன வேலை?
சாப்பிட்டு முடிச்சுட்டு என்னை வந்து ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போகணும்.
ஆ எங்கே கூட்டிகிட்டு போகணும்?
எதுக்குன்னு கண்டுபிடிக்க பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு பிளேஸ்.
எங்கே? ரொம்ப இன்ட்ரெஸ்டாக.
ரெஃப்ளெக்ட் அடிக்குது லைட்.
அது என்ன இடம்?
ம் கண்டுபிடிங்க.
ம் கண்டுபிடிக்கிறது என்ன?
எனக்கு செப்பல் வாங்க போகணும்.
செப்பல் வாங்குறக்கா? ஏனுங்க என்னுடைய சைஸை விட பெரிய சைஸுங்க காலு.
ஏ இல்லை, உங்கள் சைஸ்
இது எங்கேங்க கிடைக்க போகுது?
நானும் போய் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ராமச்சந்திரால போய் தொலைவனேன்.
12 சைஸுக்கு மேலே இருக்கிறது இல்லைங்க. இவளுக்கு 14 சைஸ் வேணும்.
10 வரைக்கும் எனக்கு 11 சைஸு, சிலப்போ ஒன்று ஒன்றில் 12 போதும். ஆனால் கடையில் வந்து 9 10 தான் இருக்கு.
இருக்காதுங்க. எதை போட்டாலும் இவளுக்கு கால் உழுக்காராதுங்க.
அல்ல எப்போவுமே வந்து ஓணம் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அந்த டைமில் நான் எப்போவுமே ஸ்டாக் எடுத்து வச்சுக்குவேன். இந்த தடவை அசால்ட்டாக விட்டுட்டேன். அது என்னடானா கிடைக்கவே மாட்டேங்குது. இப்போ போட்டிருக்கிற செப்பல் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, மேலே எல்லாம் உள்ள எல்லாம் லேசாக உறிஞ்ச மாதிரி இருக்குது. சரி நீ ஃபங்க்ஷனுக்கு போகிறமே நல்ல செருப்பாக வாங்கிக்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்க. இவங்களும் கூட்டிகிட்டு போனாங்க.
இல்லைங்க, போன தடவை போய் பார்த்த ராமச்சந்திரால ஒரே ஒரு செருப்பு கிடந்தது, அது கரெக்டான செட் ஆகிடுச்சு.
இல்லை அப்புறம் 2-3 செப்பல் இருந்துச்சு.
இல்லை அதெல்லாம் எங்கேங்க கால் ரெண்டு சைடு பிதிங்கி கிடக்கு, இல்லாட்டி பின்னாடி போயிரு பார்த்தீங்கன்னா அகலமே இருக்காது. அதை எடுத்து போட்டுக்கிட்டு நடந்துக்கிட்டு இருப்பா. நீ அதை எங்கேயாச்சும் குதிங்கால் ஏதாச்சும் கால் வலி வந்துருச்சுன்னா நான் கிடந்ததை அனுபவிக்கணும். சொன்னாலும் கேட்க மாட்டா. இந்த தடவை போய் அந்த செருப்புமே இல்லைங்க.
இப்போ
எல்லா செருப்பும் கால் விட்டு விட்டு பார்த்து போட்டு வந்துட்டு ஒரு மணி நேரம் சுற்றியாச்சு. இன்னைக்கு ஏதோ வேற ஏதோ ஒரு கடைக்கு போகலாம் வாங்க வாங்க நின்றுட்டு இருக்கிறா.
எனக்கு வந்து இங்கே சின்ன சின்ன கடையிலலாம் வந்து செப்பல் கிடைக்காது. ஒன்றா போத்தீஸ், ராமச்சந்திரா, பிக் பஸார் இந்த மாதிரி போனால் தான் எனக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து நிறைய பேர் எல்லாம் வீடியோவில் ஜூடியோவில் வந்து நிறைய செருப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
வீடியோவில் ஸ்டூடியோவில் சாம
அதனால் இன்னைக்கு வந்து சரி ஜூடியோக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியே ரைமுங்களை வருது.
அது கிடைக்குமான்னு பார்க்கலாம். கிடைச்சிச்சு அப்படின்னு உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். இல்லை என்ன மாதிரி
உங்களுக்கெல்லாம் தேவைப்படாதுங்க. இந்த மாதிரி ஆளு வந்து பார்த்தீங்கன்னா 100ல் 2ஆ 3ஆ தான் இருக்குங்க.
அல்ல என்ன மாதிரி யாருக்கெல்லாம் வந்து 11 சைஸ், அதாவது 42, 44 இந்த சைஸ் யாரெல்லாம் இருக்கீங்கன்னு மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
என்ன?
அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க ஆமாங்க, சொல்லிடுங்க, பார்த்துக்கலாம். உங்களுக்கு சேர்த்து வாங்கி கொடுத்துருவாங்க எங்கள் கம்பெனி.
அல்ல உங்களுக்கு நான் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பார்சல் கூட அனுப்பிச்சுட்ருவாங்க.
ஆ
ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க செருப்பு இருக்காதுன்ட்டு.
ஆமாங்க. சரிங்க, பேசிக்கிட்டு இருந்தால் நேரம் ஆயிருங்க.
ஓகே, நாங்கள் அங்கே போயிட்டு காமிக்கிறேன்.
நாங்கள் போய் வாங்கணும்.
செருப்பு வாங்கினேன்னா காமிப்பேன், இல்லைன்னா காமிக்க மாட்டேன்.
ஆமாம், சரிங்க, ஓகேங்க, பாய்.
ஓகேங்க, நான் கடைக்கு போயிட்டு பார்க்கலாம். ம்.
விரலுக்கு போடலைன்னா வலி எடுத்துரும், வலி எடுத்துரும்.
கஷ்டமா இருக்கும். வலி எடுக்கிறத விட அது உள்ள ஃபுல்லாக போனால் தான் நல்லா இருக்கும்.
போனால் தான் நல்லா இருக்கும். நம்மளோட வளத்துக்கு ஹீல்ஸ் வேற.
எப்படி
ஆள் இருக்கிற வளத்துக்கு ஹீல்ஸ் போட்டு நடந்து
இது எவ்வளவு?
1300, 1400.
கவர் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இப்படி போட்டு வந்தாச்சு வண்டியில்.
அவரே நான் வாங்கல.
அல்ல கவர் கொடுத்தாங்களா? நீ தான் வேண்டான்ட்டியா?
ஆமாம், அது 10 ரூபா கேட்டாங்க.
அடங்கொக்கா, அது 10 ரூபாயாக்கு பாரப்பா. எவ்வளோ சாமி இது?
299.
299 ஒன்லி. பரவாயில்ல.
போத்தீஸுக்கு எடுத்திருந்தா 1000.
சரிங்க சார், நீங்கள் ஒன்றும் பேசாதீங்க சார், போடுங்க சார், பாத்திரலாம். அவங்களுக்கு காமிச்சிடல.
இது எப்படி எடுக்கிறது?
ஏது பிடிச்சில வரட்டும்.
எலாஸ்டிக் இருக்கு அது.
நான் பார்க்கலையே, நான் தான் வண்டி எடுக்க வெளியே வந்துட்டேனே.
இதுல
போடுங்க பார்ப்போம். இவங்க சைஸ் பார்த்துருவோம். ஆ பார்த்துக்கிட்டிங்களா? நான் என்ன சொன்னேன் பாருங்க, பாருங்க. ஆ எப்படி பிதுங்கிட்டு கிடக்குது. ஆ இதுதான் அவங்க சைஸாமா, பார்த்துக்குங்க.
இங்க இருங்க, இந்த கால் உள்ள போகாது. இதுக்கு நீங்க தான் ஆல்டர் பண்ணி கொடுக்கணும்.
இங்கே பாருங்க, ஒரு செப்பலில் கால் உள்ளுக்கு போயிடுச்சு, ஒன்று உள்ளுக்கு போகல. ஆனால் அதில் ஒரு ஹோல் இருக்குது பாரு, அதில் ஏற்றி போட்டுக்கலாம்.
ஆ,
அதில் தான் போட்டிருக்காங்க.
இதுல அதே மாதிரி நீங்க இதுல தள்ளி போடுங்க.
ஆமாம், அதே மாதிரி இதில் போட்டுக்கிட்டு தான் உள்ளே போய்க்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
ஆ பார்த்துக்குங்க. பார்த்துட்டு எனக்கு வேணும்னு நீங்கள் யாராச்சும் கேட்டுறாதீங்க, அப்புறம் இப்படி தான் கிடக்கு காலில் செருப்பு.
இல்ல, போத்தீஸ்ல வந்து நம்ம சைஸ் இருந்துச்சு,
ஆமாங்க, போத்தீஸில் இருக்குங்க.
இருக்கு.
பார்த்தீங்கன்னா 1100 1500 வரைக்கும் இருக்குதுங்க. ஆனால் பெரிய சைஸு தான், 42 சைஸு.
ஆனா நான் எடுத்தேங்க. அதுக்கு என்னன்ட்டாங்க, இது செருப்பு எடுத்தீங்கன்னா நீ எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இதே போடுறவ.
இல்லைங்க, அது வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாதுங்க. ஆனால் நல்லா சாஃப்ட் டைப்புங்க. ஆனால் கொஞ்சம் ஒயிட் கலந்த மாதிரி இருக்குது. அதை போட்டு வந்துட்டு எத்தனை நாளைக்கு போடுவாங்க பார்த்தீங்கன்னா, அது 2-3 வருஷம் வச்சு யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா 6 மாதம், 6 மாதத்துக்கு மேலே ஐயோ இந்த ஒரே செப்பல் எல்லா விசேஷத்துக்கு ஊருக்கு எப்போ பார்த்தாலும் போட்டு போகிற மாதிரி இருக்குது, அதனால வேறு வேணும்பாங்க. அப்போ அது அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சுங்க. இது பாருங்க, 300, 299, 300ஓட முடிஞ்சு போச்சு.
இல்ல, நானும் அந்த ரேஞ்சு
இதாக இருந்தால் தூக்கி எறிஞ்சு போயிட்டே இருக்கலாம். 6 மாதமா 3 மாதத்துக்கு ஒன்று வேணாலும் வாங்கி கொடுக்கலாங்க. அது பாருங்க, 4 செப்பல் வாங்க வேண்டிய விலைக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறதுங்க? அதனால தான் அது வேண்டான்ட்டோம். பாருங்க, அது ஒரு ஹோல் கட் பண்ணி போட்டாங்க. ஆ ரெண்டு ஒரே மாதிரி ஏறிச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாதி கால் வெளியில கிடக்கு.
எங்கே பின்னாடி நான் விழுந்துரு தெரிஞ்சு ஸ்டெப்பில். உங்கால பார்க்க போய் எங்கால் போயிரு தெரிஞ்சது. பாருங்க, ஒரு எப்படியோ ஒரு கால் இஞ்சி அரை இஞ்சியோ செருப்பு தாண்டி கால் கிடக்குது, குதிங்கால் வெளியில்.
நல்லா இருக்கா செருப்பு? எனக்கு என்னமோ பிடிக்கவே இல்லை.
எந்த செருப்பு?
செப்பல் நல்லா இருக்கா?
இந்த செருப்பு இல்லைன்னா அப்புறம் இந்த 1300 ரூபா செருப்புல போயிருக்கு. 1000 ரூபா மிச்சம் பண்ணியிருக்கிற.
அல்ல, நான் ராமச்சந்திரால வேற செருப்பு வாங்கிக்கிறேன்.
என்ன சந்தோஷப்படணும். எல்லாம் எடுத்துட்டீங்களா? கிளம்பியாச்சா?
கிளம்பியாச்சு. நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரோம். பாய் மச்சான், பாய்.
மச்சா பாயா?
ம்.
ஆமாம், குழந்தை குழம்பெல்லாம் வச்சுட்டு குழந்தை ஒத்தையில் விட்டு போகிறீங்களே, குழந்தை அழுவாது?
குழந்தைக்கு வரையில குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வரோம்.
இது எங்கள் அப்பா காலத்து பழசு, புது டைலாக் கேச்சு சொல்லு.
ஏண்டி குட்டி? லாலிபாப்பும் டார்க் ஃபேண்டசி வாங்கிட்டு வரட்டா?
ஆ, இது லேட்டஸ்ட்டு. ஓகே.
பாப்பாவுக்கு லாலிபாப் வாங்கிட்டு வரலாம்.
ஆமாம், குழந்தை ஒத்தையில் விட்டு போனால் அழுவுமில்ல.
Okay, bye.
Okay bye.
இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை திரும்பவும் நான் வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.
Okay, thank you, bye.
Bye.